வணக்கம் நண்பர்களே. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதியில் வங்கக்கடலில் உருவான டிட்வா புயல் தமிழக கடற்கரையை நோக்கி நகர்ந்தது. இது கரையைக் கடப்பதற்கு முன்பே வலுவிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறிய போதிலும், தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்களுக்கு அருகே பல நாட்களாக நிலை கொண்டு இடைவிடாத பேய்மழையை கொட்டித் தீர்த்தது. இது பெரும் வெள்ள அபாயத்தை ஏற்படுத்தியது. அண்டை நாடான இலங்கையுடன் ஒப்பிடும்போது தமிழகத்தில் பெரிய அளவிலான உயிர்ச்சேதம் தவிர்க்கப்பட்டது என்றாலும், இந்த கனமழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியது. சுவர் இடிந்தது, மின்சாரம் தாக்கியது போன்ற மழை தொடர்பான விபத்துகளில் சில உயிரிழப்புகள், அதாவது சுமார் மூன்று முதல் நான்கு பேர் உயிரிழந்ததாக தகவல்கள் பதிவாகியுள்ளன. தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் ஆயிரக்கணக்கான மக்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டு நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டனர். டிட்வா புயலின் மழை மேகங்கள் ஒரே இடத்தில் நீண்ட நேரம் நிலை கொண்டதால் வட தமிழகம் கடுமையாக பாதிக்கப்பட்டது. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்கள் வெள்ளக்காடாகின. சென்னையின் முக்கிய சாலைகள் மற்றும் சுரங்கப்பாதைகள் நீரில் மூழ்கி போக்குவரத்து பல நாட்கள் முற்றிலும் முடங்கியது. இதேபோல காவிரி டெல்டா மாவட்டங்களிலும் கனமழை பெய்தது. இடைவிடாது பெய்த மழையால் உள்கட்டமைப்பு மற்றும் விவசாயம் பாதிக்கப்பட்டது. சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் ஆயிரக்கணக்கான வீடுகளுக்குள் வெள்ள நீர் புகுந்தது. காவிரி டெல்டா பகுதிகளில் அறுவடைக்கு தயாராக இருந்த ஆயிரக்கணக்கான ஹெக்டேர் பரப்பளவிலான நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி விவசாயிகளுக்கு பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தியது. பல இடங்களில் மின் கம்பங்கள் மற்றும் மரங்கள் சாய்ந்தன. தமிழக அரசு போர்க்கால அடிப்படையில் முன்னெச்சரிக்கை மற்றும் மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டது. முன்னெச்சரிக்கையாக பள்ளி, கல்லூரிகளுக்கு பல நாட்கள் விடுமுறை அளிக்கப்பட்டது. சென்னை மாநகராட்சி உட்பட பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் ஆயிரக்கணக்கான பணியாளர்கள் மற்றும் ராட்சத மோட்டார்கள் பயன்படுத்தப்பட்டு தேங்கிய நீர் வெளியேற்றப்பட்டது. தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்புப் படையினர் தயார் நிலையில் வைக்கப்பட்டு மீட்புப் பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டனர். டிட்வா புயல் வலுவிழந்தாலும் அது ஏற்படுத்திய தொடர் மழை வெள்ளம் தமிழகத்தின் உள்கட்டமைப்புக்கு ஒரு சோதனையாக அமைந்தது.